அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். நம்ம மூணாவது எபிசோடில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும், அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரெண்டு பேருக்கு இடையில எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம நிறைய சொல்லியிருந்திருப்போம். உங்களுக்கு அந்த எபிசோடை நீங்கள் பார்த்துட்டா அதனுடைய தொடர்ச்சியாக இந்த எபிசோடை பார்க்கும்போது உங்களுக்கு மிக சரியான புரிதல் ஏற்படும். அந்த எபிசோடு பார்க்கணும் அப்படின்னா இந்த எபிசோடுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த லிங்க் மூலமாக ப்ரீவியஸ் எபிசோட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த எபிசோடில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி இருவருக்கும் இடையே ஒரு சுமூகமான ஒரு ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் ஆகணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில மட்டும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம அடுத்த எபிசோடில் நம்ம பேசலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது அந்த பிரச்சனைகளுக்கு உரிய காரணங்கள் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே மட்டும்தான் ஏற்படுகிறதா? அவர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் மட்டுமே அவர்களை பிரித்து வைக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமாக உருவாகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அது கிடையாதுங்க. நடைமுறையில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் சில வெளிநபர்கள், முக்கியமாக அந்த பெண்ணுடைய மாமியார், பெண்ணுடைய மாமியார் என்பதை காட்டிலும் பெண்ணுடைய அம்மா மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்காங்க. அதாவது தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை சீர்கெட்டு போகிறதுக்கும் மகளுடைய வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கும் மாமியார் எந்த அளவுக்கு காரணமாக இருக்காங்களோ அதை விட அதிகமாக அந்த பெண்ணுடைய அம்மா மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்காங்க. இதை நடைமுறையில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள், இதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சில நுட்பமான விஷயங்களை, மன ரீதியான நுட்பமான விஷயங்களை உங்களோட நான் இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். பொதுவாகவே ஒரு பெண் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு வந்தாலே மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒரு கிளாஷஸ் வரும், பிரச்சனை உருவாகும். ரெண்டு பேருக்கு இடையிலையும் ரெண்டு பேருக்கு இடையிலையும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கீரியும் பாம்புமா இருப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம வந்து பல தரப்பில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு வகையில் அது உண்மையாக இருந்தாலும் இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கி ரொம்ப வெல் மெச்சூர்டாக இந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரச்சனையினுடைய வீரியத்தன்மை, அதாவது ஒரு திருமணமான தம்பதிகளிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணமான வெளிநபர்கள் இருக்காங்களா? காரணமாக வெளிநபர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மாமியாராக இப்போ இருக்கிறது இல்லை. அதிகபட்சமாக எந்த குடும்பத்தில் மாமியாரும் மருமகளும் ஒன்றாக வாழ்கிறார்களோ அந்த இடத்துல இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆனால் இப்போது பொதுவாக எல்லாருமே ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பேருமே ஏர்னிங் மெம்பராக இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரு வேலை வாய்ப்பை தேடி சொந்த வீட்டை விட்டுட்டு வெளியூர்களுக்கு, மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்க்கு, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரியான இடங்களுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது அவர்கள் தனி குடித்தனம் தான் ப்ரிஃபர் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வருது. திருமணமாகி தன்னுடைய மனைவியை தன்னுடன் அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படுது. அப்போ இந்த இடத்துல மாமியாருங்கிற கேரக்டரே வந்து மிஸ் ஆகிடுது. அப்போது என்னைக்காவது ஒரு நாள் சந்திக்கக்கூடிய ஒரு நபராக தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க மூலமாக பெரிய பிரச்சனைகள் வருவதில்லை. அப்போது யார் மூலமாக பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த பெண்ணுடைய அம்மா மூலமாக மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வருகிறது. அவங்க பெண்ணுடைய நலனை கருத்தில் கொண்டு தான் செய்வதாக ஒவ்வொரு செயல்களையும் எண்ணிக்கொண்டு நம்பிக்கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே, பெரும்பாலான செயல்கள் எல்லாமே பெண்ணினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவையோ, ஒரு மன வேற்றுமையையோ, ஒரு மனக்கசப்பையோ உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது மாறிவிடுகிறது. இதை உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போது நிறைய பெண்ணினுடைய அம்மாக்கள் திருமணமான உடனேயே, திருமணமான புதிதில் காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை கால் பண்ணுவாங்க பொண்ணுக்கு, எப்படிம்மா இருக்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. புதிதாக கல்யாணமான புதுசில் நான் ஏற்கனவே என்னுடைய எபிசோடு 3ல் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கேன். ரெண்டு பேரும் வேறுபட்ட சூழலில் வாழ்ந்ததுனால ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கும், ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்படுறதுக்கும் ஒரு கால அவகாசம் ஏற்படும்.
அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போது அந்த காலகட்டத்துக்கு உட்பட்ட காலத்திலேயே இவங்க காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, மதியம் ஒரு தடவைன்னு கால் பண்ணி இன்றைக்கி என்ன நடந்துச்சு, உன் வீட்டுக்காரர் என்ன சொன்னார், அவர் எப்படி இருக்கிறாரு, நைட்டு ஒழுங்காக இன் டைம் வீட்டுக்கு வராரா, உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாரு, ஸோ இந்த மாதிரியான பல்வேறு அக்கறை என்ற பேரில் பல்வேறு கேள்விகளை கேட்கும்போது ஆரம்ப கட்ட புரிதல் இல்லாத ஒரு சூழலில் அந்த பெண் என்ன பண்ணுறா, எங்கள் வீட்டுக்கார் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லும்போது இந்த அம்மாக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து ஓ அப்படியா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இல்லை அவர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுகளோட எல்லாம் சுற்றிட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வராரு அப்படின்னோ, இல்லை நைட்டு டிஃபன் வெளியிலேயே சாப்பிட்டு வந்துடுறாரு அப்படின்னோ அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே இந்த அம்மாக்கள் உடனே என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை இப்படியெல்லாம் நீ விடக்கூடாது, உடனே கட்டுப்படுத்து, நைட்டு நேரத்திலேயே வீட்டுக்கு வர மாதிரி சொல்லு, அதே மாதிரி நைட்டு வெளியில் சாப்பிடக்கூடாது, வீட்டில் வந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்ட் பண்ணு, ஃப்ரெண்ட்ஸுகளோட எல்லாம் சேர்ந்து சுற்றக்கூடாது, நேராக ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வரணும், இப்படின்னெல்லாம் வந்து அவங்க இது மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளையும் பல்வேறு விதமான கட்டளைகளையும் அவங்க பிறப்பிக்கிறாங்க. அதாவது பொண்ணை இங்கே இருந்துக்கிட்டே ரிமோட் மூலமாக அவங்க ஆட்டுவிக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போது பெரும்பாலான குடும்பங்களில் ஏற்படுது. அப்போது அந்த அம்மாக்களுடைய கட்டுப்பாட்டில் அவங்களுடைய ரிமோட் செயலி மாதிரி இந்த பெண்கள், அதாவது மனைவிகள் செயல்படும் போது அங்கே ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இல்லாமல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள் இனிமேல் தான் உருவாக வேண்டும் அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது இதுக்கிடையில் அம்மாக்களுடைய தலையீடுனாலையும் அம்மாக்களுடைய கட்டளைகள்னாலையும் அம்மாக்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்னாலையும் இந்த பெண்கள் வந்து வேறு விதமாக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விரிசல் ஏற்படுது. நீ அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ இந்த மாதிரியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற, என்னுடைய சுதந்திரத்தை பறிக்கிற அப்படின்னு கணவன் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அது போயிடுது. இது மட்டும் இல்லாமல் கணவன்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்ததுன்னா அந்த மனைவி என்ன பண்ணுறா, தன்னுடைய அம்மா கிட்ட அந்த குறைகளை வந்து பிரம்மாண்டமாக்கி பெரிதுபடுத்தி பேச ஆரம்பிக்கிறாள். ஏன்னா அம்மாக்கள் ஃபோன் பண்ணி என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க கேட்கும்போது மகள்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இதையெல்லாம் பிரச்சனையாக அம்மா கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்குக்கு வந்துடுறாங்க. அப்போது இது இவங்களுக்குள்ள அம்மாக்களுக்கும் மகள்களுக்கும் இடையே ஏற்படக்கூடிய இந்த விதமான ஒரு கான்வர்சேஷன் மணிக்கணக்கில் தினமும் தொடரும்போது இது என்ன ஆகுது, நாளடைவில் நாளடைவில் பிரெயின் வாஷ் ஆகிற மாதிரி தன்னுடைய மகளுடைய வாழ்க்கையவே தாங்களாகவே அறிந்தோ அறியாமலோ அவங்களுடைய வாழ்க்கையில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஏற்படக்கூடிய ஒரு உறவில் ஒரு விரிசலையோ ஒரு இடையில் ஒரு திரையையோ அவங்க பண்ணி விட்டுறாங்க, திரையை போட்டு விட்டுறாங்க. இப்போ இதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த திரை, இந்த ஒரு கோடு மெல்லிய கோடாக இருக்கிறது, நாளடைவில் அது விரிவடைந்து விரிவடைந்து மிகப்பெரிய ஒரு விரிசலாக உருவாக்குது. எங்கள் அம்மா அப்போவே சொன்னாங்க, நீங்கள் இப்படி இப்படி தான் பண்ணுவீங்க அப்படின்னு பின்னாடி அது ஒரு பேச்சாக வரும். யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை கூட எங்கள் அம்மா இப்படி தான் நடக்கும்னு சொன்னாங்க அப்படின்னு கணவன்கிட்ட மனைவி சொல்ல, கணவன் உடனே சரி உங்கள் அம்மா கூடவே போய் நீ வாழ்ந்துக்கோ, உங்கள் அம்மா சொல்கிறதானே நீ கேட்குற, என் பேச்சை நீ எங்கே கேட்குற, அப்போது எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணின, உங்கள் அம்மா கூடவே போய் வாழ்ந்துக்கோ. இந்த மாதிரியான ஒரு எண்ண வெளிப்பாடுகள், ஒரு சொற்கள் வெளிப்படும் போது அப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நான் இல்லாமல் நீ இருந்துருவியா, இந்த மாதிரியான ஒரு வேர்ட்ஸு இருவருக்கு இடையில் பரிமாறும்போது அந்த வார்த்தைகளுடைய வீரியம் நாளுக்கு நாள் வலுப்பட வலுப்பட இந்த இரு நபர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு முறையில் விரிசல் ஏற்படுது. அப்போ முக்கியமாக அதாவது மருமகளுடைய வாழ்க்கையை மாமியார் கெடுத்தார்கள் என்பதெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே முடிஞ்சு போன விஷயமா மாறிடுச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவீன யுகத்தில் அதுவும் வந்து இந்த தொலைத்தொடர்பு நிலை வந்து மிக விரிவாக்கம் அடைஞ்ச சூழலில் ஃபோன் இன்றைக்கி சின்ன குழந்தைய கையில் முதற்கொண்டு எல்லாமே எல்லாருக்கிட்டையும் இருக்கிறதுனால இந்த ஃபோன் மூலமாக வரக்கூடிய ஆபத்தான சில நிகழ்வுகளில் இந்த குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கும் ஃபோன் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இதை பற்றி இந்த ஃபோன் எந்தெந்த வகையில் வந்து குடும்ப உறவுகளுக்கு இடையில சிக்கலை உருவாக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இன்னும் விளக்கமாக நம்ம பேசணும் அப்படின்னா அடுத்த எபிசோடில் பார்ப்போமா? நன்றி.